வணக்கம் நேயர்களே, welcome back to another episode. இன்றைய நிகழ்ச்சியில்.
வறுமை நீக்கி வளமை சேர்க்கும் வேலன் வழிபாடு. நானும் ஓடி ஓடி உழைக்கிறேன், வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை என வருந்துபவரா நீங்கள்? அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த வாரம் சொல்லும் இந்த பரிகாரம். ஒரு சில நொடிகளில் ஏற்படும் அதிசயங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு விடுகிறது. நீங்கள் என்னதான் முயன்றாலும் அது சரியான நேரம் வரும் போது தான் நமக்கு சாதகமாக அமையும். வறுமைக்கு காரணம் எதுவாக இருந்தாலும் வளமைக்கு நாம் எடுக்கும் முயற்சிகள் மட்டும்தான். ஆனாலும் நம் உண்மையான முயற்சிகள் கூட வெற்றியை சில சமயம் புரட்டி போட்டு விடுகிறது. நாளை பதவி கிடைக்கும் என்ற நிலையில் இன்று வேறு இடத்தில் வாசம் கிடைத்து விடுகிறது. கையில் உள்ள பேட்டரி விளக்கை இருட்டு அறையில் செல்லும் போது பொருத்தாமல் இருந்தால் எப்படி வெளிச்சம் கிடைக்கும்? அப்படித்தான் முயற்சிகள் இருக்கும் போது அதற்குரிய வழிபாட்டையும் செய்தால் மட்டுமே வாழ்க்கையில் வளமை என்ற வெளிச்சம் கிடைக்கும். தாலிக்கு தங்கம் வேண்டும், வளமை கூட வேண்டுமானால் தங்கம் சேர வேண்டும். தங்கம் முதலீடு அல்லது பாதுகாப்பு என்று இன்னமும் மக்கள் நினைப்பது உண்டு. அக்ஷய திருதியைக்கு ஒரு கிராம் தங்கமாவது வாங்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் இப்பவும் உண்டு. தங்கத்தின் விலை கூடினாலும் அதன் மோகம் குறைவதில்லை. ஆன்லைன் வர்த்தகம் செய்பவர்கள் கூட கோல்டு வாங்கி விடுகிறார்கள். குரு சந்திரன் சேர்க்கையில் உள்ளவர்கள் தங்கம் போன்ற அசையும் சொத்துக்கள் சேர்ப்பார்கள். எனக்கு இப்படி இல்லையே, ஆனால் இத்தனை கிலோ அசையும் சொத்துக்கள் இருக்கிறதே என நினைப்பவர்கள் இந்த சேர்க்கை காலங்களில் சேர்த்து இருப்பார்கள். சுக்கிரன் இணைவு ஆபரண தங்கத்தையும் செவ்வாய் இணைவு 18 அல்லது 20 கேரட் போல தரம் மாறிய தங்கத்தையும் குறிக்கும். வெள்ளி சேரும்போது தங்கம் சேரும் என்றாலும் உலோக பயன்பாட்டிற்கு முன் நிற்பது இரத்தினங்கள்தான் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதனால் தான் முன்னோர்கள் குழந்தைகளுக்கு பிறந்த 5வது நாளில் தங்கம் போட வேண்டும் என்ற பழக்கம் இருந்தது. ஐம்படை தாலியும் அரசிலை தாலியும் அணியும் பழக்கம் முன்பு தமிழரிடம் இருந்ததை சங்க இலக்கியங்கள் சொல்கிறது.
நம்மில் பலர் அதையெல்லாம் மறந்து விட்டோம் என்றாலும் வாழ்வில் வளமை சேர்க்கும் வேலன் வழிபாட்டை தெரிந்து கொள்வோம். மனம், வாக்கு, காயம் இவற்றால் செய்யக்கூடியதே வழிபாடு. செந்தூர் முருகனை மனத்தால் நினைத்தாலே போதும். பழனி முருகனை வாக்கால் துதித்தால் போதும். தணிகை வேலனை உடலால் வழிபட வேண்டும் என்ற நிலையில் அறுபடையில் முதல் வீடாக அமைந்துள்ள திருப்பரங்குன்றம் வழிபாடு தான் செல்வ வளத்தை தங்க வைக்கும் சிறந்த வழிபாட்டு பரிகாரம். திருப்பரங்குன்றம் செல்ல வசதி வாய்ப்பில்லை அல்லது நேரம் இல்லை என நினைப்பவர்கள் வீட்டில் இருந்தபடி செல்வ வழிபாட்டிற்கு என்று அமைந்ததே பாம்பன் சுவாமிகள் அருளிய தங்க ஆனந்த களிப்பு என்ற திருப்பதிகம். 10 பாடல்களை மட்டும் கொண்ட இந்த திருப்பதிகத்தை முழுவதும் முறையாக வழிபாடு செய்தால் நிச்சயமாக பொன் சேர்க்கையும் செல்வ வளமும் உண்டாகும். சுயமான தங்கம் இத்தங்கம், சிவசுப்பிரமணியன் எனும் தெய்வ தங்கம், அந்தரர் வேண்டொரு தங்கம் ஈரில் அரிசிகரக்கிரி நின்றெழ தங்கம், சுந்தரமாய் சுடர் தங்கம் உமை துங்க மலர்கரன் தங்கொரு தங்கம் என ஒவ்வொரு பாடலிலும் குமரக்கடவுளை தங்கம் என்றே துதிக்கிறார் பாம்பன் சுவாமிகள். இப்பாடலானது ஒருவரது ஜாதக தோஷத்தினை அடியோடு அழித்து பெரும் செல்வத்தினை தரக்கூடியது. இதனை தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் வீட்டில் பொன் ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். பெரும் செல்வ யோகம் உண்டாகும். இதை பாராயணம் செய்பவர்களின் இல்லங்களில் திருமகளின் வாசம் நிரந்தரமாக இருக்கும். முதன் முதலில் ஆரம்பிக்கும் போது கார்த்திகை நட்சத்திரம் அல்லது விசாகம் நட்சத்திரம் அல்லது வளர்ப்பிறை சஷ்டி அல்லது செவ்வாய்க்கிழமை வரும் நாளில் குரு ஓரையில் அருகிலுள்ள முருகன் ஆலயத்தில் அல்லது வீட்டில் 5 எண்ணெய் ஊற்றி திரியிட்டு 4 அகல் விளக்குகள் ஏற்றிட வேண்டும். அதில் 2 தீபங்கள் வடக்கு நோக்கியும் மற்ற இரண்டில் ஒன்று கிழக்கு முகமாகவும் மற்றொன்று மேற்கு முகமாகவும் எரிய வேண்டும். இதனை முறைப்படி குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தொடர்ந்து படிக்கையில் செல்வ வளம் உறுதியாகும். எனக்கு தமிழ் படிக்க தெரியாது அல்லது நேரமில்லையே, இதைவிட சுலபமான வழி இருக்கா என கேட்பவர்களுக்காக வரும் வாரங்களில் பணம் தங்கவும் செல்வ வளம் பெருகவும் சில பயிற்சி பரிகாரம் பற்றி பகிர்ந்து கொள்கிறேன். நேயர்கள் அனைவரும் செல்வ வளம் கிடைக்க பெற்று வாழ்வில் எல்லா நலனும் பெற திருமுருகன் திருமுன் வேண்டுகிறோம். நல்லது சொல்லி உள்ளது நல்லதே நடக்கும். நல்வாழ்த்துக்கள்.
உங்களுக்காக நமது சானல் ஜியில் தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பு ஆகிறது. நிகழ்ச்சிகளை கேட்டு ரசியுங்கள், கருத்துக்களை சொல்லுங்கள். வணக்கம்.